ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜரின் வரலாற்று மகிமையில் பகுதி ஏழு. அங்கே ராமானுஜன் நின்றிருந்தார். முகத்தில் ஏற்பட்ட அதிர்ச்சியை மறைத்து கொண்டு அவரை உற்று நோக்கினார் அவருடைய குரு. அவர் அழைத்து கொண்டு நல்லவர் போல் அவரது தாயிடமே சென்றார். அம்மா, ராமானுஜனை விந்திய மலைக்காட்டில் விட்டு வந்து விட்டேனே என நான் வருந்தாத நாள் கிடையாது, பொறுப்பில்லாமல் நடந்து விட்டேனே என கவலைப்பட்டேன். இப்போது அவன் வந்தது எனக்கு மகிழ்ச்சியுடன் இருக்கிறது என்று குழைந்தார். தாயும் மகனும் சொல்லை நம்பது போல் நடித்து கொண்டிருந்தார்கள். ராமானுஜா, நீ நம் பள்ளியிலே தொடர்ந்து படிக்கலாம் என அவர் கூறவும், தன்னை கொல்ல துணிந்தவர் என்றும் பாராமல் இன்னா செய்தார் ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்துவிட என்று குரலின் அடிப்படையில் ராமானுஜர் அவரது பாதங்களில் விழுந்து ஆசி பெற்றார். ராமானுஜ செய்கையால் அந்த ஆசிரியர் தலை குனிந்து குறுகி போனார். ராமானுஜர் அந்த பள்ளிக்கு படிக்க சென்றார். இந்நிலையில்தான் வைணவ தலைவர் ஆளவந்தார் காஞ்சிபுரத்துக்கு எழுந்தருளினார். அவர் நூறு வயதை தாண்டிய பெரியவர். வரதராஜ பெருமாளை தவிக்க வேண்டும் என்பது அவரது நோக்கம். கோயிலில் சுவாமியை தரிசித்துவிட்டு வெளியே வந்தபோது ஒரு இளைஞனின் தோள்பட்டையில் கையூன்றி யாதவ பிரகாசர் எதிரே வருவதைக் கண்டார். அந்த இளைஞர் ஒளி பொருந்தியவனாக காணப்பட்டார். அவரது தேஜஸ் கண்டு வியப்படைந்தார். அவர் சத்தியம், ஞானம், ஆனந்த் அனந்தம், பிரம்மம் என்ற மந்திரத்துக்கு அருமையான விளக்கம் அளித்தார் என்பதை விசாரித்து கொண்டு தெரிந்து கொண்டார். அத்வைதியான யாதவ பிரகாசரிடம் இவ்விளை இளைஞனை சிக்க வைத்து விட்டாயே என அவர் பெருமாள் நம்பி சொன்னார். இருப்பினும் ராமானுஜரிடம் அவர் பேசவில்லை. பெருமாள் சிரித்தபடி நடக்கட்டும் என அவர் அவர் மேல் பாரத்தை போட்டுவிட்டு ஸ்ரீரங்கம் போய்விட்டார். இந்நிலையில் நிலையில் காஞ்சி மன்னன் மகளுக்கு திடீரென நோய் கண்டது. வைத்தியத்திற்கு வைத்தியத்திற்கு குணமாகாத வியாதிகளை மந்திரவாதிகளை அழைத்து பார்ப்பது நல் நம்மர் வழக்கம். காஞ்சி மன்னனும் அதற்கு விதி விலக்கில்ல. மந்திர தந்திரங்களில் தேர்ச்சி பெற்ற யாதவ பிரகாசர் அழைத்து வர உத்தரவிட்டான். யாதவ பிரகாசர் வந்தார். அந்த பெண்ணின் உடலில் பிரம்மராட்சசுடன் ஒருவன் இருப்பதை கண்டார். ஏ பிரம்மராட்சசே, இப்பொன்னின் இப்பெண்ணின் உடலிலிருந்து மரியாதையாக ஓடிவிடு என எச்சரித்தார். அந்த பேய் அவரது எச்சரிக்கையை ஒரு சிறிதும் பொருட்படுத்தவில்லை. அவர் பேயை விரட்ட பல மந்திரங்கள் சொன்னார். எதற்கும் கட்டுப்படாத அந்த பேய் யாதவ பிரகாசரிடம், நீர் என்னை விரட்ட முடிய முயன்றால் அது நடக்காது, உன் மந்திரத்தை விட நான் சக்தி வாய்ந்தவன் என சவால் விட்டது. யாதவ பிரகாசரின் புத்தி ஏதும் எடுக்காம எடுபடாமல் அந்த வேளையில் என்ன செய்தால் இது வெளியேறுவாய் என கேட்டார் பிரகாசர். அப்படி வாரும் வழிக்கு என்று அந்த பேய், பிரகாசரே, உனது மாணவர் ராமானுஜர் மீது நான் பக்தி கொண்டவன். அவரது உடலில் ஞானதேவியே வசிக்கிறாள். அவர் அகன்ற கண்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். பரந்த நெறியுள்ள அவரின் அன்று பூத்த பூத்த புதுமலர் போல் காட்சி தருவார். அவர் என் முன் வந்தாலே போதும், நான் போய்விடுவேன் என்றது. உடனடியாக ராமானுஜர் அழைத்து வரப்பட்டார். அரசியலங்குமரியின் முன் வந்து அமர்ந்த அவர் பிரம்மராட்சதை இப்பெண்ணை விட்டுவிட்டு விலகி போ என்றார். ராமானுஜரை கண்ட அகமகிழ்ந்த அந்த ராட்சசன், ஐயனே, நான் இப்போதே விலகுகிறேன். ஆனால் நீங்கள் தங்கள் திருவடியை என் மீது வைத்திருக்க அருள வேண்டும் என்றது. ராமானுஜர் அதன் ஆசையை நிறைவேற்றினார். ராமா ராஜகுமாரியின் தலையில் தன் இரு பாதங்கள் வைக்கவும், உங்கள் அடிமையான நான் இப்போதே விலகிறேன் என்றான் ராட்சசன். நீ விலகியதற்கு என்ன சாட்சி என கேட்டார் ராமானுஜர். ஐயா, அதோ அரண்மனைக்கு வெளியே நிற்கும் அச அரச மரத்தில் அமர்ந்து அதன் உச்சியிலுள்ள கிளை ஒடிந்து போய்விடும், அதை ஒடித்து போடுவேன் என்றான் ராட்சசன். அதற்கு அதன்படியே சற்று நேரத்தில் அரச மரக்கிளை முறிந்து விழுந்தது. அம்மட்டிலே அந்த பெண்ணின் முகமே பிரகாசமானது. அவள் பழைய நிலை அடைந்து தன்னை சுற்றி இருந்த அத்தனை பேரையும் பேரழைத்து கூட்டு, எதற்காக என்னை மலங்க மலங்க என்று கேட்டு விழித்தாள். பின்னர் தனக்கு ஏற்பட்டிருந்த இந்த இன்னல் பற்றி கேள்வியிட்ட ராமானுஜரை நன்றி பெருக்குடன் மற்றவர்களை நாணத்துடன் பார்த்துவிட்டு தன் அறைக்கு சென்றாள். காஞ்சிமன் நாம் அடைந்த மகிழ்ச்சிக்கு அற அளவே இல்லை. ராமானுஜர் பாதத்தில் வயது வித்தியாசம் பாராமல் விழுந்து நன்றி கூறினார். இந்த தகவல் நாடெங்கும் பரவே ராமானுஜர் புகழ் பெருகியது. ராமானுஜரின் பெருமையை உணர்ந்தாலும் கூட யாதவ பிரகாசருக்கு அவர் கருத்து மோதல் நிகழ்ந்து கொண்டேதான் இருந்தது. ஒருமுறை வகுப்பறையில் வேகத்தில் வரும் வேதத்தில் வரும் மந்திரம் பற்றி இருவருக்கும் மாறுபட்ட கருத்து ஏற்பட்டது. தன் கருத்தை மறுத்து பேசிய ராமானுஜரை இனி தனது பள்ளிக்கு எக்காரணம் கொண்டும் மழைய நுழையக்கூடாது என யாதவ பிரகாசர் அவரை அனுப்பிவிட்டார். அப்போது குருவின் மீதும் கோபம் கொள்ளாத அவர், தங்கள் சித்தம் அதுவானால் நான் அதன்படி நடக்கிறேன் என்றான் ராமானுஜர். அதன் பேர் பள்ளிக்கே செல்லவில்லை. இதன் பின் தன குருவாக யாரை ஏற்பது என அவர் யோசித்துக் கொண்டிருந்த வேளையில்தான் பரா பரமதயாளனான வரதராஜ பெருமாள் அந்த பெரியவரை அனுபவித்தார். தொடர்ச்சி நாளைக்கு. பகுதி ஏழு முடிந்தது.